ஆலங்கரத்தின் திரிகள் சூழ்ந்து குருவையாக அன்பரே சுனாம மரத்தின் அருள் கிடைக்குமா, பரலோகம் கிடைக்குமா? அன்பரே சுனாம மரத்தின் அருள் கிடைக்குமா, பரலோகம் கிடைக்குமா? பனிப்பொழிந்து பெருவெள்ளம் பாய்ந்து வராது, பரமன் இயேசு இல்லா வாழ்வு நிறைவு தராது, நிறைவு தராது. பனிப்பொழிந்து பெருவெள்ளம் பாய்ந்து வராது, பரமன் இயேசு இல்லா வாழ்வு நிறைவு தராது, நிறைவு தராது. அலைகள் சிதந்து அழிந்தால் மறு அலைகள் திரும்பலாம், நிலவு தேர்ந்து மறைந்தால் ஒரு நிலவு காணலாம். அலைகள் சிதந்து அழிந்தால் மறு அலைகள் எழும்பலாம், நிலவு தேர்ந்து மறைந்தால் ஒரு நிலவு காணலாம். உலகு உயிரை மடிந்தால் மனம் திரும்ப இயலுமா? உலகு உயிரை மடிந்தால் மனம் திரும்ப இயலுமா? அந்த இயேசு நாம மரத்தின் அருள் கிடைக்குமா, பரலோகம் கிடைக்குமா? அந்த இயேசு நாம மரத்தின் அருள் கிடைக்குமா, பரலோகம் கிடைக்குமா? பனிப்பொழிந்து பெருவெள்ளம் பாய்ந்து வராது, பரமன் இயேசு இல்லா வாழ்வு நிறைவு தராது, நிறைவு தராது. வேறில்லாத நீர் போல செழித்து வளருமா? சிலுவையின்றி சிறுமை தீர பரிகம் கிடைக்குமா? வேறில்லாத நீர் போல செழித்து வளருமா? சிலுவையின்றி சிறுமை தீர பரிகம் கிடைக்குமா? பாயும் நதிகள் கடலில் சேர பாதை கிடைக்குமா? பாயும் நதிகள் கடலில் சேர பாதை கிடைக்குமா? பரமன் இயேசு நாம மரத்து பரம கிடைக்குமா, பரலோகம் கிடைக்குமா? பரமன் இயேசு நாம மரத்தின் பரம கிடைக்குமா, பரலோகம் கிடைக்குமா? பனிப்பொழிந்து பெருவெள்ளம் பாய்ந்து வராது, பரமன் இயேசு இல்லா வாழ்வு நிறைவு தராது, நிறைவு தராது. பனிப்பொழிந்து பெருவெள்ளம் பாய்ந்து வராது, பரமன் இயேசு இல்லா வாழ்வு நிறைவு தராது, நிறைவை தராது, நிறைவை தராது.
தயவு செய்து கவனிக்கலாம். தயவு செய்து இப்ப இறுதி அடக்க ஆராதனை நடைபெற போகிறது. கொஞ்சம் ஒரே ஒரு ஆள் கூட சவப்பட்டு இருக்கக்கூடாது. ஒரு சிறந்த ஒரு ஒரு ஐந்து நிமிடம் உங்களுக்கு ஆலோசனை. அவரை வளர்த்தவர், அவரோடு கூட இருந்தவர், அவரோடு கூட வார்டனாக இருந்து ஒரு இயக்குநராக இருந்த அன்பான ஐயா அவர்கள் சர்ச்சிலிருந்து வந்திருக்கிறாரு. ஒரு ஐந்து நிமிடம் உங்களுக்கு ஆலோசனை கொடுப்பாரு. தயவு செய்து ஒருத்தர் கூட எல்லாருக்கும் இழப்பு, எல்லாருக்கும் அழ, எல்லாருக்கும் துயரம், துன்பம் எல்லாருக்கும் உண்டு. எங்களை விட ரொம்ப கஷ்டமாக இருங்க. ஆனாலும் அவர் கர்த்தருடைய பிள்ளை, நிச்சயமாக சொர்க்கத்திற்கு சொந்தமாய் போயிருக்கிறாரு. கொஞ்சம் ஒரு ஆளு கூட இங்க சவப்பெட்டிக்கு தூரமா எல்லாமே கொஞ்சம் விலகி இருக்குமாறு அன்போடு கூட கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து நேரம் கடந்து கொண்டிருக்கிறபடினாலே இந்த சிறந்த அடக்க ஆராதனை நடத்த கர்த்தரை உதவி செய்ய போகிறார். தயவு செய்து தயவு செய்து தயவு செய்து அழுதவங்க தயவு செய்து கொஞ்சம் போங்கம்மா. தயவு செய்து கொஞ்சம் ஓரமா கொஞ்சம் ஓரமா இருங்களா. உங்களை அன்பா கை கூப்பி கேட்டுக்கொள்கிறேன். இறுதி அடக்க ஆராதனை நல்ல அமைதியாக நடைபெற வேண்டும். தயவு செய்து ஒத்துழைப்பு கொடுக்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். தயவு செய்து வாங்க, உட்காருங்க, யாரும் அழக்கூடாது. ஒரு சிறந்த ஒரு ஆலோசனை கடைசி கட்டம், அதை வாங்கிக்கிட்டு போங்க. அன்பான ஐயா அவர்கள் அற்புதமான ஊழியக்காரர். கிராமம் முழுவதையும் சுற்றி சுற்றி இயேசு அறிவித்தவர். அவர் சொன்னாரு, சொல்வாரு, யார் அழக்கூடாது, யார் அழக்கூடாதுன்னு சொல்லி. ஆகவே அவருடைய அடக்காரர்கள் யாரும் அழாதீங்க. தயவு செய்து கொஞ்சம் தூரமா இருங்களா ஐயா, கொஞ்சம் தூரமா இருங்களா.
அங்க அங்க இருக்குது பாரு.
ஏமா இந்தம்மா கொஞ்சம் தூரம், கொஞ்சம் இருங்க.
சேர் அங்க பாரு, அந்த சேர் அங்க பாரு.
இது கடைசி கட்டம், தூரமா இருங்க. தயவு செய்து யாரும் பேசக்கூடாது, யாரும் அழக்கூடாது. உங்களை அன்பா கேட்டுக்கிறேன் ஐயா. இப்பொழுது மாதரப்பாக்கத்தை மையமாக கொண்டு மோரிஸ் ஐயா என்கிற ஒரு பெரிய ஸ்தாபனத்தில் எங்களுக்கெல்லாம் உயர்ந்த வார்டனாகவும் மேலாளராக இருந்து எங்களை எல்லாம் படிக்க வைத்து அழகு பார்த்த இங்கே சவப்பெட்டியில இன்றைக்கு படித்திருக்கிற அவரையும் படிக்க வைத்த பாசத்திற்கும் மரியாதைக்கும் உரிய சென்னை மயிலாப்பூரில் ஊழியம் செய்கிற அன்பான ஐயா டி ஜி அருள்தாஸ் அண்ணன் அவர்களை இந்த இறுதி சடங்கு அஞ்சலி செலுத்தவும் ஒரு சிறந்த ஒரு ஆலோசனை இங்க அழுது கொண்டிருக்கிற இந்த குடும்பத்தாருக்கும் சொல்லவும் எங்களுடைய டைட்டஸ் குடும்பத்தின் சார்பாக ஊழியர் சார்பாக அன்போடு நாங்கள் அழைக்கிறோம். தயவுசெய்து யாரும் ஆடக்கூடாது, யாரும் பேசக்கூடாது. இது இறுதி. உங்களை அன்பா கை கூட்டி கேட்டுக்கிறேன்.
இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். தயவுசெய்து எல்லாரும் காது கொடுத்து கேளுங்க. ஒரு பெரிய ரகசியம். அந்த ரகசியம் நம்ம எல்லாருக்கும் கட்டாயம் தெரிந்திருக்க வேண்டும். ஒரு பெரிய ரகசியம். காயமேது பொய்யடா, காற்றடைத்த பையடா, மாயனார் குயவன் செய்த மண்டு பாண்டும் ஓடடா. காயம் என்கிறது உலகம், அது பொய். இந்த உலகம் பொய்யானது. உண்மையான அன்பு இல்ல, உண்மையான பாசம் இல்ல, யாரை நேசிக்கிறது இல்ல, யாரையும் விரும்புறது இல்ல, யாருக்கு உதவி செய்யறது இல்ல. உதவி செய்யற போல ஒரு ஆக்ஷன், பாக்குற போல அன்பு செலுத்துற போல ஒரு ஆக்ஷன், ஆனால் யாரும் செய்யறது இல்ல. பெரிய ரகசியம். இரண்டாவது ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்ல போகிறேன். அருமையான தம்பி சசி அவர்கள் ஆண்டவருடைய பிள்ளை, ஆண்டவருடைய மகன். அவர் செய்த ஊழியம், அவர் அநேக ஆத்துமாக்களை கர்த்தர் பக்கமாய் திருப்பின ஒரு ரகசியம். அவர் இப்பொழுது இல்லை. அவர் உங்களை அழ சொன்னாரா? நான் செத்து போயிட்டா வந்து எல்லாம் சேர்ந்து சேர்ந்து அழுங்கன்னு யாரும் சொல்லல. தயவு செய்து அழாதீங்க, கர்த்தர் மேல விசுவாசம் வைங்க. ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன், சரியா? காயம் இது பொய், காற்றடைத்த பை, காற்று அடைத்த பை. மாயனார் மறைந்திருக்கிறவர், ஜீவன் உள்ளவர், தேவனுடைய குமாரன் கொடுத்த ஜீவன் அதற்குள்ள இருந்தது. அந்த ஜீவனை அவர் எடுத்துக்கொண்டார். எல்லாரும் கவனிக்கணும். அந்த ஜீவன் போயிற்று, அந்த திரும்ப ஜீவன் வராது. அந்த ஜீவன் திரும்ப இங்கே வராது. ஆகவே ஒரு ரகசியம் சொல்லுகிறேன், கவனியுங்கள். இதோ ஒரு ரகசியத்தை உங்களுக்கு சொல்லுகிறேன். நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை. யாரும் சாகல, செத்து போன இவர் சாகல. ஆண்டவர் ஒரு நாயனூர் இல்லை, அவர் ஒரு குழந்தையை எழுப்புகிறதுக்காக போனார். எல்லாரும் அழுது புரண்டு வேதனைப்பட்டு, ஐயோ செத்து போயிட்டாங்களே. அப்போ சொன்னாரு, நீங்க யாரும் அழாதீங்க, அவங்க சாகல, அவங்க சாகல. யாராவது நீங்க செத்து போன நினைக்கிறீங்களா? சசி செத்து போயிட்டாரா? இல்ல. உங்க உள்ளத்துல இருக்கிறாரு, அவர் உள்ளத்துல இருக்கிறாரு, அவர் உள்ளத்துல இருக்கிறாரு, அவர் உள்ளத்துல இருக்கிறாரு, எல்லாரும் உள்ளத்துல இருக்கிறாரு. அவர் எப்படி செத்து போக முடியும்? சாகல. இது ஒரு ரகசியம். சசிகுமார் அவர்கள் சாகவில்லை. சொல்லுகிறார். இதோ எல்லாருக்கும் ஒரு காரியத்தை, நாம் எல்லாரும் நித்திரை அடைவதில்லை. கடைசி எக்காலம் தொனிக்கும் பொழுது ஒரு நிமிஷத்திலே இமைப்பொழுதிலே எழுந்திருப்போம். அப்போ சாகாதவன் தானே எழுந்திருக்க முடியும்.
செத்து போகாம இருந்தா எழுந்திருக்க முடியும். செத்து போனவங்க எழுந்திருக்க முடியுமா? சசி அவர்கள் கர்த்தருடைய ஊழியக்காரர். அவர் சாகல, அவருடைய சரீரம் தான் செத்து போனது. நல்லா கவனிக்கணும், எல்லாரும் கவனிக்கணும், அழக்கூடாது. ஏமா ஐயோ, சரி, அடுத்தது பாருங்க. அழிவுள்ளதாகியது அழிஞ்சு போன சரீரம் முடிஞ்சு போச்சு. ஐயாவை கொண்டு போய் புதைக்க போகிறோம், அதோட முடிஞ்சது. அழிவுள்ளதாகியது அழியாமையை தரித்துக் கொள்ளும். அது அழியாது. அதை விதைக்கும் பொழுது திரும்பவும் எழுந்து கொள்ளும். அழியாமை இது அழியாமையை தரித்துக் கொள்ளும். சாவுக்கு தானே இது சாவாமை தரித்துக் கொள்ளும். செத்து போனதுதான், ஆனால் சாகல. பவுல் அழகாய் சொல்கிறார், செத்து போன சரீரம் ஆனால் சாகல. அதை புதைக்கும் போது ஆண்டவர் வரும்போது உயிரோடு எழுந்து கொள்வார்கள். எல்லாரும் விடுவார். நீங்களும் நானும் அநியாயம் செய்தால், அக்கிரமம் செய்தால், பாவம் செய்தால், துரோகம் செய்தால், பொறாமைப்பட்டால் நம்முடைய வாழ்க்கையில கர்த்தரை நாம் பார்க்க முடியாது. யாரெல்லாம் அநியாயம் செய்யட்டோம், அவர்கள் அவர்களுடைய பலன் அவர்களோடு கூட வருகிறது. அநியாயம் செஞ்சா அநியாயத்தை சுமந்து கொண்டு போக வேண்டும். அக்கிரமம் செஞ்சா அக்கிரமத்தை சுமந்து கொண்டு போக வேண்டும். செய்கிறவன் அநியாயம் செய்யட்டும். இந்த உலகத்தில் அநியாயம் பண்ணுகிறவர்கள் அநியாயம் பண்ணட்டும். அசுத்தமாயிருக்கிறவன் அசுத்தமாயிருக்கட்டும். யாரெல்லாம் அசுத்தமாயிருக்க விரும்புகிறீங்களோ அசுத்தமாயிருங்க. யாரெல்லாம் அநியாயம் பண்ண வேண்டும் என்று விரும்புகிறீங்களோ அநியாயம் செய்யுங்கள். நீதியுள்ளவன் இன்னும் நீதியை செய்யட்டும். நீதிமானாயிருந்து நல்லதை செய்து நாலு பேருக்கு உதவி செய்து சசிகுமாரை போல் நாலு பேருக்கு வார்த்தைகளை சொல்லி சுவிசேஷம் சொல்லி நீதியுள்ளவன் நீதியை செய்யட்டும். எல்லாரும் புரிந்து நினைக்கிறேன். அநியாயம் செய்கிறவன் அநியாயம் செய்யட்டும், அக்கிரமம் செய்கிறவன் அக்கிரமம் செய்யட்டும், அசுத்தமாயிருக்கிறவன் இன்னும் அசுத்தமாயிருந்து உலகத்துல என்னென்ன பாவம் இருக்கிறதோ அந்த பாவத்தெல்லாம் செய்யட்டும். ஆனால் பரிசுத்தம் உள்ளவன் இன்னும் பரிசுத்தமாக்கப்படட்டும். நம்ம எல்லாரும் பரி அப்பிலோ தீயிலோ நாயிலோ பேயிலோ அறுபதன் பெருமுடியிலோ, அதாவது அறவு என்று சொன்னால் பாம்பு, பாம்பு கடியினாலே ஒரு நாளைக்கு நாம் சாவோம். அறுபதன் பெருமுடியிலோ ஆறாத புண்ணிலோ, பயங்கரமான ஒரு வியாதி, ஒரு கேன்சர் வந்தால் அதனாலே நாம் சாகிறோம். அப்பிலோ தீயிலோ நாயிலோ பேயிலோ அறுபதன் பெருமுடியிலோ ஆறாத புண்ணிலோ நடுநோய்கள் தன்னிலோ ஆயுதங்களினாலேயோ செப்பரிய வீட்டிலோ காட்டிலோ நம் உயிர் பிரிந்துடும். நம் உயிர் போக போதுங்க. நாங்க என்ன செய்யணும்? எல்லாரும் சசிகுமார போல ஒரு நாளைக்கு இங்கே படுத்துக் கொண்டிருக்க போகிறோம். சொந்தக்காரெல்லாம் வந்து ஒவ்வொன்று அழுவாங்க, துன்புறுத்துவாங்க, எல்லாரும் கஷ்டப்படுவாங்க, வேதனைப்படுவாங்க. அப்போ நீங்களும் நானும் எங்க இதை போலவே ஒரு நாளைக்கு மரணிக்கிற ஒரு தருணம் வருகிறது. யார் வீட்லயாவது மரணம் இல்லைன்னு சொல்லுங்க பார்க்கலாம். இங்க வந்து அழற அத்தனை வீட்டிலும், கேட்கிற அத்தனை வீட்டிலும், எங்க வீட்டுல சாவு இல்லைங்க, எங்க வீட்டுல மரணம் இல்லைங்க, யாரும் சாவலைங்க சொல்ல முடியுமா? எல்லார் வீட்டிலும் மரணம் ஏற்பட்டிருக்கிறது, எல்லா வீட்டிலும் மரணம் நடந்திருக்கிறது, எல்லாரும் அழுதிருக்கிறோம். நாம் ஒரு நாளைக்கு மரணிக்க போகிறோம். நான் என்ன செய்ய வேண்டும்? இந்த நேரத்துல நான் ஒரு நாளைக்கு சாக போகிறேனே, நான் என்ன செய்ய வேண்டும்? சசிகுமார் ஐயா இனி உயிரோடு எழுந்து இங்கே வரப்போகிறதில்லை. ஆண்டவர் வரும்போதுதான் அவர் உயிரோடு எழுந்து கொள்ள போகிறார். அப்படி இருக்க நான் ஏன் கவலைப்பட வேண்டும்? நான் என்ன செய்ய வேண்டும் என்பதை யோசிக்க வேண்டும். இந்த உலகத்துல வாழ்ந்து கொண்டிருக்கிற நாம் எல்லாரும் கூட எப்படி வாழ வேண்டும் என்று சொல்லி நாம் நினைத்து பார்க்க வேண்டும். கர்த்தருக்கு பிரியமான வாழ்க்கை எது என்று நினைத்து பார்க்க வேண்டும். வெளிப்படுத்தின சுவிசேஷம் இருபத்தி இரண்டாம் அதிகாரத்துல.
அவர் ஆண்டவரே இந்த சமுதாயத்துல உமக்காக ஓடி நாட்கள் உண்டு ஐயா. ஆண்டவரே பல ஆயிரங்களை முதற்கொண்டு ஆண்டவரே ஆயத்தப்படுத்தின மகன் ஆண்டவரே நீர் ஆண்டவரே நாங்கள் யோபுல வாசியப்படி அவர் தரித்துக் கொண்டு போகிறார். அவர் மதித்தவன் யார் என்று சொல்லி ஆண்டவரே மகனுடைய காலங்கள் ஆண்டவர் கருத்தில் இருக்கிற கர்த்தாவே நீர் அழைத்துக் கொண்ட கிருபைக்காக நன்றி தகப்பனே. அவர் விட்டு சென்ற குடும்பத்தையும் ஊழியத்தையும் நீ தொடர்ந்து நடத்துங்கப்பா. உமக்கு ஸ்தோத்திரம். சொந்த பந்தங்களை ஆறுதல் படுத்துவார். இன்றைக்கு நல்ல அடக்காத ஆசீர்வாதத்தை கொடுப்பதாக இந்த அடக்க ஆராதனை உங்களுடைய கரம் இருக்கும்படியா ஜெபிக்கிறேன். எந்த விதமான ஆண்டவரே சத்துரு பிரச்சனை இல்லாதபடி கர்த்தாவே இந்த அடக்க ஆராதனை இந்த சமூகத்துல கொடு நடத்தி கொடுக்கிறார்கள். என் அன்பு தம்பி நாங்கள் இன்றைக்கு ஆண்டவரே நாங்கள் மண்ணில விதைக்க போறோம் ஐயா, விதைக்க போறோம் ஆண்டவரே. ஆண்டவரே அவரால் ஆண்டவரை கர்த்தா விதைக்கப்பட்ட ஆண்டவருடைய வார்த்தைகளை அநேக மக்கள் கேட்கிறார்கள் கர்த்தாவே. ஆண்டவர் இந்த வருகையிலும் என் அன்பு தம்பி ஆண்டவரை நாங்கள் சேர்ந்து முகமாய் காண ஆண்டவரை கிருபை தர போறீங்க. உமக்கு நன்றி தகப்பனே. தொடர்ந்து நடத்துகிறார்கள். மட்டுமான நடத்தின தேவன் தொடர்ந்து நடத்த இயேசு ரத்தம் ஜெயம். இயேசுவின் நாமத்தில் பிதாவே.
எல்லாரும் ஒன்று சேர்ந்து சொல்லலாம். என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, என் முழு உள்ளமே பரிசுத்த நாமத்தை ஸ்தோத்திரி. என் ஆத்துமாவே கர்த்தரை ஸ்தோத்திரி, அவர் செய்த சகல உபகாரங்களை மறவாதே. இப்பொழுது இந்த பாக்ஸ் நாங்க இப்ப எடுக்க போறோம். தயவு செய்து சொந்த பந்தங்கள் கொஞ்சம் நீங்க தள்ளி இருங்க. ஐயாவினுடைய பூத உடலை நாங்க எடுத்து போயிட்டு இறுதி கொள்வதற்கு நாங்கள் ஆயத்தப்படுத்த போகிறோம். தயவு செய்து சொந்த பந்தங்கள் கொஞ்சம் நீங்க நகர்ந்து இருங்க. கிறிஸ்தவம் எல்லா விதமான சடங்கு சம்பிரதாயத்துக்கு அப்பாற்பட்ட ஒரு மதம். நாங்கள் உங்களுக்கு எங்களுடைய அவர்களுடைய உறவினர்கள் கேட்ட பிர- பிரகாரமாக இந்த சடங்கு காரியங்களை நாங்கள் உங்களிடத்தில் ஒப்படைக்கிறோம். ஏன்னா அவரும் அதை விரும்ப மாட்டாரு. தயவு செய்து நீங்கள் அதுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள்.
தாங்கிட கரை உண்டே. பேரடி மின்னலானாலும் தாங்கிட புவி உண்டே. அலை புரண்டோட கடலானாலும் தாங்கிட கரை உண்டே. பேரடி மின்னலானாலும் தாங்கிட புவி உண்டே. அலை புரண்டோட கடலானாலும் தாங்கிட கரை உண்டே.
இறுதி சடங்கு செய்யப்படுகின்றது. நம்முடைய மூத்த ஊழியக்காரர் ஐயா
அலங்கார மனவாசகரே
வாங்க.
அன்பு
தேவசாயல் ஆக மாறி தேவனோடிருப்பே, நானும் தேவனோடிருப்பே. தேவசாயல் ஆக மாறி. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. ஒன்றில் ஒன்றாய் ஜொலிப்பவரை முகமுகமாய் தரிசித்திட, மூன்றில் ஒன்றாய் ஜொலிப்பவரை முகமுகமாய் தரிசித்திட, வாஞ்சையாய் தவிக்கும் எனதுள்ளம் வாரும் என்றே கூப்பிடுதே, வாரும் என்றே கூப்பிடுதே. வாஞ்சையாய் தவிக்கும் எனதுள்ளம் வாரும் என்றே கூப்பிடுதே. நம்பிக்கையோடு வலது கரத்தை உயர்த்தி சொல்லுவோம். தேவ சாயலாக மாறி தேவனோடிருப்பே, நானும் தேவனோடிருப்பே. தேவ சாயலாக மாறி தேவ
சாயல் ஆக
ஹல்லேலூயா, ஆமென். நானும் தேவனோடிருப்பேன். ஆவியின் அச்சாரம் ஈந்தார், ஆவியின் அச்சாரம் ஈந்தார், ஆயத்தமாய் சேர்ந்திடவே. ஆவியின் அச்சாரம் ஈந்தார், ஆயத்தமாய் சே ரெண்டு கைகளை வானத்துக்கு நேராய் உயர்த்தி, ஜீவனே எனது கிறிஸ்தேசு, சாவு எந்தன் ஆதாயமே, சாவு எந்தன் ஓ ஜீவனே எனது கிறிஸ்தேசு, ஜீவனே. Glory ரப சேகபலரா, சாவு எந்தன் ஆதாயமே. ஆமென். அப்படியே பாடுவோமா? உன்னத சீயோன் மலை மேல், உன்னத சீயோன் மலை மேல் எனதருமை இயேசுவுடன், உன்னத சீயோன் மலை மேல். ஹல்லேலூயா. நம்பிக்கையோட ஜெப வீட்டினிலே மகிழ்ந்தேனா ஜீவிப்பேனே நீடுழியா. ஜெப வீட்டினிலே மகிழ்ந்தே, ஜெப வீட்டினிலே மகிழ்ந்தேனா. ஹல்லேலூயா, ஹல்லேலூயா. இந்த பாக்கியத்தை நோக்கி உம்முடைய பிள்ளைகளை கர்த்தர் நடத்துவீராக. ஓ தேவ சாயலாக மாறி, தேவ சாயலாக மாறி தேவனோடிருப்பேன், நானும் தேவனோடிருப்பேன். தேவ சாயல்
ஆக மாறி.
Hallelujah. Hallelujah. Thank you, Father. Amen. Amen. அப்படி எல்லாரும் ரெண்டு கரங்களை வானத்துக்கு நேராக உயர்த்தி. தேவ தேவசாயலாக மாறி தேவனோடிருப்பே, நானும் தேவனோடிருப்பே. தேவசாயலாக மாறி தேவ
சாயல் ஆக
ஹல்லேலூயா ஆமென். நானும் தேவனோடிருப்பேன். ஆவியின் அச்சாரம் ஈந்தார், ஆவியின் அச்சாரம் ஈந்தார், ஆயத்தமாய் சேர்ந்திடவே. ஆவியின் அச்சாரம் ஈந்தார், ஆயத்தமாய் சே. ரெண்டு கைகளை வானத்துக்கு நேராய் உயர்த்தி, ஜீவனே எனது கிறிஸ்தேசு, சாவு எந்தன் ஆதாயமே, சாவு எந்தன் ஓ ஜீவனே எனது கிறிஸ்தேசு, ஜீவனே. Glory ரப சேகபலரா, சாவு எந்தன் ஆதாயமே. ஆமென். அப்படியே பாடுவோமா? உன்னத சீயோன் மலை மேல், உன்னத சீயோன் மலை மேல் எனதருமை இயேசுவுடன், உன்னத சீயோன் மலை மேல். ஹல்லேலூயா. நம்பிக்கையோட ஜெப வீட்டினிலே மகிழ்ந்தேனா ஜீவிப்பேனே நீடுழியா. ஜெப வீட்டினிலே மகிழ்ந்தே, ஜெப வீட்டினிலே மகிழ்ந்தேனா. ஹல்லேலூயா.